தலைப்பு அவங்கள தலைப்பு வெட்கம் எங்க பெண்கள் எல்லாரும் வெக்கத்தால மூடப்பட்டி போன பெண்களிட ஆட பிடவை அல்ல பெண்களுடைய ஆட வெட்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெட்கம் நிறைஞ்சிருக்க சில பேர் இயலாமைய வெட்கம் என்று நினைக்கிறார்கள் இயலாம பேசுறதுக்கு கூச்சப்படுதல் நாங்க பேருக்கு சொல்றதுக்கு வெக்கம் அல்ல அதுக்கு பேர் வெக்கம் அல்ல அது இயலாமைக்கம் முன்னால போக பக்கம் இதுக்கு பேர் வெக்கம் அல்ல இதுக்கு பேர் இயலாமை வெக்கம் என்கிறது என்ன தெரியுமா ஈமானுடைய வளர்ச்சியால வரக்கூடிய ஒரு தன்மதி வெக்கத்துடைய வேர் ஈமான் வெக்கம் வளர்றது ஈமானுக்குமே அந்த வெக்கம் வந்து சென்றால் பாவத்தை கண்டு விரண்டோடோடும் என்ற உணர்வு வரும் நன்மைக்குள்ள புகரோடும் என்ற ஆசை வரும் இதக்கம் நபி அல இஸ்லாம் சொன்னாங்க அல் ஈமானு ஈமான் என்பது எழுபத்தி லட்சம் கிளைகள் உள்ள ஒரு மரத்தை போல உயர்ந்ததிலா இல்லாஹ ஆகக் குறைந்தது கல்லு முள்ளு போன்றவைகள் வல் ஹயா கூடியவைகளை அகற்றுவதை வெக்கம் ஒரு பகுதி என்ன இன்னொரு ஹதீஸ் அவர் செல்லதாசம் சொன்னாங்க வெக்கத்தால யாரும் வீழ்ச்சி அடையல்ல வெக்கம் வீழ்ச்சியை கொண்டு வர சமான்

இதத்தான் ரசூர்ல்லா அவங்களோட பிள்ளைகள கொண்டு வந்தாங்க வெக்கத்தை கொண்டு வந்தாங்க முயற்சி செய்ய வச்சாங்க ஈமான் வளர்ந்தது அந்த அளவுக்கு வெக்கமும் வளர்ந்தது ரசூருல்ல பிள்ளைகள்ல சத்தத்திலையும் வெக்கம் விளங்குச்சு செருப்பிலையும் வெக்கம் விளங்குச்சு உடுப்பிலையும் வெக்கம் விளங்குச்சு அவங்களோட போயிட்டு வீட்டில் உள்ள பெண்களை தியாமத்தில் முகம் கொடுக்க மகளை பத்தி சீரால எழுதுறாங்க மௌத்தானது இருபத்தி ஒன்பது வயசு இருக்குது அல்லது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்குது எவ்வளவு கடு கடன் போக வேண்டிய வயசு பாதையில் இறங்கி போனா எழுபது வயசு கிளம்பி மாறி போவாங்க எழுபது வயசு கிழமை மாதிரி பாவதுக்கு போவாங்க காலில் ஒரு வழியும் இல்ல நோயொன்றும் இல்ல நான் ஒரு வாலிப பெண்ணாக துடித்துக் கொண்டு போனால் பல கண்கள் என்னை வித்தியாசமாக பார்க்கும் அது சினாவுடைய சிந்தனை உண்டாக்கும் நடையில வெக்கம் தெரியுது நடையில் இருக்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க சமையல் வேலை கணவன் வேலை உடுப்பு கழுகுறது பிள்ளைகள் வேலை வீட்டு கூட்டுறது தூரத்தில் தண்ணி கொண்டு வரது மாவை இடிக்கிறது மாவை ரொட்டி சொல்றது எந்த அளவுக்கு கணவனுடைய ஒட்டகத்திற்கு தீனி தயாரிச்சு போடுறதும் அவதான் இதொன்றும் கடமை இல்லை எங்க சொன்னிங்க மாப்பிள்ளைக்கு சமைச்சு போடுறதும் மனைவி கடமை இல்லை பருல் இல்ல சுண்ணத்து மனைவி கணவனுக்கு ஹெதும செய்யுறது சுண்ணத்து பருள்ன்னு சொல்லுங்க அந்த சுண்ணத்தை செய்து செய்து கைகளில் தழுப்பு வந்துட்டு கணவனுக்கு கண்ணீர் போச்சு மனைவி எப்படி ஹெதுமத்தை செய்யலாம் வந்து சொன்னா உங்களோட வாப்பகிட்ட அடிமைகள் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க நீங்க போயிட்டு கேட்டா ஒரு அடிமை தந்துருவாங்க உங்களோட வேலைகளுக்கு உதவியாக இருக்கும் போறாங்க ரசூர்ல்லா இல்லா செல்வம் அங்க போனா ரசூர்ல்லா சல்லா செல்லம் முக்கிய சகாபாக்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கிறாங்க அங்கு தலைய போட்டு வாப்பாண்டு பேசினாங்கள அப்படியா பழக்கிருந்தாங்க ரசூல்லா நாலு பேர் இருக்கிற இடத்துல வாப்பாண்டு பேசுறதுக்கா பழக்கினாங்க திரும்பி வந்துட்டாங்க அழகல் சொல்றாங்க ராவு தூங்க கதவையும் பூட்டிட்டோம் ரசூல்லா தட்டிட்டு வந்தாங்க மகள் நீங்க வந்ததை கண்டேன் ஏன் வந்தேன்னு கேட்க வந்திருந்தாங்க இது ரசூலுல்லா வளர்த்த மகள் இப்படியா எங்க வீட்டில் இருக்கிற மகள்களும் இருக்கிறாங்க அஜீத் ரசூலுல்லாவுடைய மரணத்தில் இருந்து வெறும் ஆறு மாதத்திலே அந்த மகள் அல்லாவிடத்தில் போய் சேர்ந்தாங்க அதுக்கடையில நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க